மல்லி மல்லி மல்லி.
டைனிங் டேபிளில் விஜய், வெண்பா, அம்மா, அப்பா எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வெளியே இருந்து அவங்கள விஜயோட அக்கா, மாமா, அவங்க பொண்ணு ரஞ்சிதம் ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா அவங்க பொண்ணுக்கிட்ட, ஏண்டி ஒன்றை தானே வெண்பாவுக்கு டெய்லி சாப்பாடு ஊட்டி விட சொன்னேன்னு கேட்குறாங்க. அதுக்கு ரஞ்சிதம், வெண்பா ரொம்ப குறும்பு பண்ணிட்டு சாப்பிடவே மாட்டேங்கிறான்னு சொல்கிறாங்க. விஜய் வெண்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருக்காரு. அவருக்கு ஃபோன் பேசுகிற டைமில் வெண்பா சாப்பாட்டை துப்பிடுறா. அதுக்கு லாயர் அம்மாவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதை பார்த்து விஜய் வெண்பா கிட்ட கேட்குறாரு. வித்யா அம்மா, குழந்தைக்கு அவங்களுக்கு பிடிச்சதை கொடுத்தா தான் சாப்பிடுவா, நீ கொடுக்குற நியூட்ரிஷன் ஃபுட்டெல்லாம் அவளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி அவளுக்கு பிடிச்சதை சாப்பிட கொடுக்குறாங்க. அடுத்த காட்சியில் விஜயோட அக்கா அவரை இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்க. அதுக்கு விஜய், இந்த ஜென்மத்தில் என் பொண்ணுக்கு இன்னொரு அம்மாங்கிறதே இல்லை, அவளுக்கு மட்டுமில்லை என் வாழ்க்கையிலையும் இன்னொரு பொண்ணுக்கு இடம் இல்லை அப்படின்னு ரிப்ளை பண்ணுறாரு. குமுதாவோட மாமனார் பையன் கல்யாணத்துக்கு வந்த சீர்வரிசையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ மல்லி வந்து தான் கொடுத்த அந்த செயினை திருப்பி கேட்குறாங்க. அதுவும் கூச்சப்பட்டுக்கிட்டே கேட்குறாங்க. அதுக்கு குமுதா மாமனார் மறுக்கிறாரு. மல்லி அவர்கிட்ட, நீங்கள் பண்ணது தப்பு சார் அப்படின்னு சொல்கிறா. உங்கள் பையனை பணங்காசுக்கு ஆசைப்பட்டு வித்துட்டதா சொல்கிறா. இப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வர மருமகள் உங்களை மதிக்க மாட்டாங்கன்னு எடுத்து சொல்கிறாங்க. அவங்க பேச்சை கேட்டு திருந்துற அவர் வாங்கின நகையெல்லாம் திருப்பி கொடுத்துட்றாரு. மாப்பிள்ளை பொண்ணோட நீயும் வீட்டுக்கு விருந்துக்கு வரணுமா அப்படின்னு சொல்கிறாரு. விஜய் வெண்பாவுக்கு மதிய சாப்பாடு கொண்டு வராரு. அதை அவரே ஊட்டியும் விடுறாரு. பொண்ணு கூட இருக்கும்போது எந்த முக்கியமான ஃபோனையும் எடுக்க மாட்டேங்கிறாரு. அவர் பொண்ணு மேலே எடுத்துக்கிற கேரை பார்க்குறவங்களையே பொறாமப்பட வைக்குது. மல்லி செயினை திரும்ப வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. நடந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அண்ணன் அண்ணியை திட்டுறாரு. அப்போ தான் தெரியுது அது ஒரு கவரிங் செயின்னு. அண்ணியோட டாமினேஷன் ரொம்ப ஓவராக இருக்குது அந்த வீட்டில். மல்லியோட தம்பி தங்கச்சிக்கு சாப்பாடு போடுற அண்ணி மல்லிக்கு மட்டும் சாப்பாடு இல்லை அப்படின்னு சொல்கிறதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.